நம்ம தங்கச்சி கனிமொழி இருக்குல்ல, அந்த கனிமொழிக்கு யாரை கட்டினாங்க தெரியுமா கல்யாணம் பண்றது? ஆமா, ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்கல்ல. ஆமா, அவரை வந்து விட்டுட்டு ரெண்டாவது ஒரு கல்யாணம் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து அதை பத்தி பேசக்கூடாது. அதாவது இளைய தலைமுறைக்கு இதெல்லாம் தெரியணும். விஜயலட்சுமி நடிகை இவ அன்றைக்கே வந்து தடுத்திருக்கலாம்ல. இப்படி சேட்டவாரெல்லாம் தூக்கி வீசக்கூடாது. அவெல்லாம் நல்ல ஒரு பொம்பளையா இருந்தா எதுவுமே தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது. சீமானை பற்றி பேசக்கூடாது. சிங்க சிங்க பேசுறீங்கன்னா ஒரு பொம்பளை ஏழு தடவை கருக்கலை பண்ணிருக்கேன்னு சொல்லுவா. ஒரு பத்தினி சொல்லுவாளா? நீ கரு கலைச்சதே தப்பு, சட்டத்துக்கு விரோதம், குற்றம். கருக்கலைப்பு செய்த டாக்டர் அதை விட பெரிய குற்றம். ரெண்டு பேரையும் உங்களுக்கு அதவே அரெஸ்ட் பண்ணணும். திராவிட நாடு என்றால் என்ன, அதனுடைய கொள்கை என்ன, அந்த கொள்கையை கொஞ்சம் விளக்குங்கன்னு சொல்லி அந்த அம்மா எழும்பி கேட்குது. என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? நாடாவை அவிழ்த்து பாவாடை திறந்தால் அங்கே தெரியும் திராவிட நாடு. நம்ம தங்கச்சி கனிமொழி இருக்குல்ல, அந்த கனிமொழிக்கு யாரை கட்டினாங்க தெரியுமா கல்யாணம் பண்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது தொண்ணூறு இருக்குமோன்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை. எண்பத்தொன்பது தொண்ணூறு இருக்கலாம். அதாவது எங்க சொந்தக்காரன் சிவகாசியில் உள்ள ஒரு நாடாரை கட்டினாங்க, அதிபன் போஸ்ன்னு ஒருத்தர், பெரிய பணக்காரன் கோடீஸ்வரன், அவங்க தான் கட்டினாங்க. அவருக்கு புரோக்கர் வேலை பார்த்தது யார் தெரியுமா? ஆலடி அருணா. ஆலடி அருணாங்கிறது ஒரு பெரிய மனுஷன், நல்ல மனுஷன், அருமையான மனுஷன். அவர் அண்ணா திமுக எம்ஜிஆருக்கு வலதுகரமாக இருந்தார். அந்த அவங்கெல்லாம் இறந்து போன பிறகு, எம்ஜிஆர் இறந்து போன பிறகு இங்கே சேர்ந்தார். அவர் தான் அந்த புரோக்கர் வேலையை பார்த்து நாடாரில் இருந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அதிபன் போஸ் இருந்தார். அந்த அம்மா கல்யாணத்துக்கிட்ட அவர் என்ன பிரச்சனை தெரியாது, அவங்களுக்குள்ள உடனே விலகிட்டாங்க. அவர் அவர் விட்டுட்டார், வேண்டான்னு போட்டா இந்த அம்மா வந்துட்டாங்க. அதுக்கு ஒரு வேற கல்யாணங்கள்லாம் கட்டியிருக்காங்கனுங்க, அது அந்த அம்மாவுக்கு தெரியும். அதுக்கு ஒரு இன்னொருத்தர் கட்டிட்டு சிங்கப்பூர்லலாம் போயிருந்தாங்க. சிங்க இந்த அம்மா இன்றைக்கும் சிங்கப்பூர் குடியுரிமை இருக்குது அவருக்கு. யாருக்கு? கனிமொழிக்கு. அப்ப அம்மா ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்கல்ல. அம்மா அவரை வந்து விட்டுட்டு ரெண்டாவது ஒரு கல்யாணம் பண்ணாங்க. அந்த ஏற்கனவே அவருக்கு அந்த ஒரு ஒரு பையன் எதுவும் இருக்கான்னு நினைக்கிறேன். அவங்க கூட அந்த அவன் ரெண்டாவது உள்ள கணவருக்கு பிறந்தா அவன் கணவர் கூட சிங்கப்பூர் தான். சிங்கப்பூர்ல தான் இந்த வேலை பார்த்து. நம்ம கனிமொழிக்கும் வந்து சிங்கப்பூர் பிரஜை தான் அந்த அந்த காலகட்டத்தில். இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, நான் முன்னாலே சிங்கப்பூர் பிரஜை தான். ஆமாம், குடியுரிமை உண்டு அங்கேயும். ஆமாம், அந்த மாதிரி சூழல் இருக்கு. அப்போ இவங்கெல்லாம் வந்து அதை பற்றி பேசக்கூடாது பேசக்கூடாது. அப்போ இதை வந்து நம்ம வந்து அவங்கள கொச்சப்படுத்தி பேசல. ஒரு திருமணம் இன்னைக்கு நடக்கிறாங்க நடத்துறாங்க, அது டைவர்ஸ் ஆயிடுச்சு முறைப்படி அவ இல்லை, அடுத்த நாள் கல்யாணம் பண்ணிட்டாங்க. இது உலக இயல்பு. இதே மாதிரி சீமான் வந்து என்ன, அந்த பொண்ணை வந்து அவர் வந்து வாலிப வயசாக இருக்கும்போது, இளம் வயசாக இருக்கும்போது அவர் யாரையும் கல்யாணம் பண்ணிட்டு முதல்ல, ரெண்டாவது ஜெயலட்சுமியை வந்து அவர் இது பண்ணலை, பேசலை. விஜயலட்சுமியை அந்த நடிகை சினிமாவில் நடிக்கும்போது பழக்கம் ஏற்படுது. அப்போ போக்கு சரியில்லாமல் இவர் விலகிட்டார். இதுதான் உண்மை.
அப்ப இவன் இந்த அம்மா இந்த இவன் இந்த விஜயலட்சுமி என்ன பண்ணிட்டான்னா, இவங்க கூட இருக்கும்போது வேற ஒருத்தரோட தொடர்பு இருந்தோன்னு இவர் என்ன பண்ணாரு, கட் பண்ணிட்டார். சரி, நமக்கு சரிப்பட்டு வராது. உடனே பாரதி ராஜாவும் சொல்லியிருக்காரு, உனக்கு இது சரிப்பட்டு வராதுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் சில கதைகளை வருதுல பார்த்துருக்கீங்க அறிவிச்சிருக்கல. அந்த அளவு விட்டுட்டாரு, அவ்வளவுதான். விட்ட உடனே கொஞ்ச நாள் போகுது. கொஞ்ச நாள் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக இவர் என்ன பண்றாரு, இவருக்கு ஒரு திருமண ஆசை வருது. இவங்க தான் ஐயா பழைய அமைச்சர் காளிமுத்து அவர்களுடைய பொண்ணை கல்யாணம் பண்றாங்க. முறைப்படி கல்யாணம் பண்றாங்க. முறைப்படி பெரிய கல்யாணம், உலகம் உலகமறிஞ்ச கல்யாணம் அது. அப்போ இந்த விஜயலட்சுமி நடிகை இவ அன்றைக்கே வந்து தடுத்திருக்கலாம்ல. இப்படி சேட்டை வேறெல்லாம் தூக்கி வீசக்கூடாது. அவெல்லாம் நல்ல ஒரு பொம்பளையா இருந்தா என்னமோ தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது, சீமானை பற்றி பேசக்கூடாது. அவ உண்மையான ஒருத்தியா இருந்தா சீமானை பற்றி பேசக்கூடாது. எனக்கு மாசம் ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க எங்க மாமா, எங்க மா மாமா மாசம் ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க. அட மூதேவி, நீ பட்னியா கிடைக்குன்னு சொல்லி உலகத்துக்கே தெரியுமா மூதேவி. மூதேவி நீ என்னெல்லாம் அழுத, வீடியோ போட்டு அழுதுகிட்டு இருந்தல்ல. கட்சிக்காரங்க எல்லாரும் சொல்லி எல்லாரும் போய் தான் சீமான் சொல்லி என்ன பேசும்போது தான் சரியப்பா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா போட்டு விட்டுருங்கன்னு வேற ஆள் மூலமா ரெண்டு மூணு கிட்ட உதவி பண்ணி மாசம் ஐம்பதாயிரம் ரெண்டு மூணு மாசம் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணுன நீ? அவ என்ன பண்ணா விஜயலட்சுமி? எனக்கு வந்து நான் பட்டினியா கிடக்குறேன், நான் வந்து எனக்கு திங்கிறதுக்கு சோறு கிடையாது, எங்க அம்மா வேற உடம்புக்கு எங்க அக்கா வேற உடம்புக்கு சரியில்லை, அவங்க ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் செலவு பண்ணணும் சொல்லி தானே கேட்டா. அதனால தான் அதனால எனக்கு மாசம் மாசம் ஐம்பதாயிரம் கொடுத்தாரு. அப்ப என்ன வச்சுக்கிட்டு இருந்தது அந்த அசிங்க அசிங்க பேசுறீங்கன்னு ஒரு பொம்பளை ஏழு தடவை கருக்கலை பண்ணிருக்கேன்னு சொல்லுவா. ஒரு பத்தினி சொல்லுவாளா? ஒரு பத்தினி ஆறு தடவை ஏழு தடவை நான் கருப்பு கலைப்பு செய்துட்டேன், நான் கருப்பு கலை கருக்கலைப்பு செய்துட்டேன். முதல்ல உனக்கு கருக்கலைப்பு செய்து யாரும் அந்த டாக்டரை பிடிச்சு கொள்ள கொண்டாங்க, முதல்ல அவனை கொண்டாங்க. கருக்கலைக்கு சட்டப்படி குற்றம் தானே. நீ கரு கலைச்சதே தப்பு, சட்டத்துக்கு விரோதம், குற்றம். கருக்கலைப்பு செய்த டாக்டர் அதை விட பெரிய குற்றம். ரெண்டு பேரையும் உங்களுக்கு அதவே அரெஸ்ட் பண்ணணும். முதல்ல அதுக்கு ஒரு ஆறுக்கு ஆறு ஆறுக்கு வழக்கு போடுங்க அதுக்கு. இல்லை அப்படிதான் சொல்லணும் நம்ம. யாருங்க சட்டம் தெரியாம இல்லை, முன்னால மாதிரி இங்க யாரும் இல்லாம இல்லை. ஒரு செகண்ட் அன்னைக்கு என்ன தெரியுமா, முன்னாலாம் ஒரு செய்தி பரவுறதுக்கு மாசக்கணக்கில் ஐபேட்ல ஒரு செகண்ட்ல லைவ்ல போகுது. சரி, இவ்வளவும் பண்ணாங்க. கடைசியில என்ன பண்ணாங்க, கடைசியில சீமானை வந்து அரெஸ்ட் பண்ணலான்னு பிளான் போட்டாங்க. அப்படிதானே? சீமானை அரெஸ்ட் பண்ணலான்னு பிளான் போட்டாங்க. அன்னைக்கு என்ன நடந்துச்சு? அரெஸ்ட் பண்ண முடிஞ்சுதா? ஒரு வேளை அவங்க அரெஸ்ட் பண்ணியிருந்தா நிலைமை என்ன ஆயிருக்கும்? மோசமா இருக்கும்ல. தமிழ்நாடு பூராவும் பெரிய பிரச்சனையா இருக்கும்ல. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சட்டசபை கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது ரெண்டு மூணு கூட்டம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். நடந்துட்டு இருக்கும்போது எதிர்கட்சி தலைவர் ஸ்தாபன காங்கிரசுடைய தலைவர் கருத்திருமணி ஒருத்தர் இருந்தார். அதாவது இளைய தலைமுறைக்கு இதெல்லாம் தெரியணும், சட்டசபையில் அன்றைக்கு நடந்ததெல்லாம் என்னன்னு நல்லா தெரியணும். அதுக்காக திரும்ப ரிப்பீட் பண்ணி பேசுனேன் அதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நடந்த சம்பவம். கருத்திருமன் அவர்கள் அன்றைக்கு வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். அன்றைக்கு அவைக்கு வரல, சட்டமன்றத்துக்கு வரல. எதிர்கட்சி துணைத் தலைவர் அப்போ டி என் அனந்தநாயகினி ஒரு பெண் இருந்தாங்க. அது ஒரு பெண் புலின்னு தான் சொல்லணும், ஒரு தமிழச்சி அப்படின்னு சொல்லலாம். அந்த அம்மா இருந்தாங்க. அப்போ திராவிட நாடு திராவிட நாடுன்னு சொல்லும்போது இவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? திராவிட நாடு என்றால் என்ன, அதனுடைய கொள்கை என்ன, அந்த கொள்கையை கொஞ்சம் விளக்குங்கன்னு சொல்லி அந்த அம்மா எழும்பி கேட்குது. அப்போ சபாநாயகர் சொல்றாரு, ஆ திராவிட நாடு என்றால் என்னன்னு அதுக்கு ஒரு விளக்க சொல்லுங்க உறுப்பினர், மாண்புமிகு உறுப்பினர் டி என் அனந்தநாயகி அவர்கள் பெண் உறுப்பினர் கேட்கறாங்கன்னு சொல்றாங்க. உடனே இவங்க என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா?
அது ஒரு கொச்சையான வார்த்தை. இதில் நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனால் இது நடந்தது. நான் வந்து என்னுடைய வார்த்தையால சொல்லலை, இது நடந்ததை சொல்கிறேன். இது உடனே என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? நாடாவை அவிழ்த்து பாவாடை திறந்தால் அங்கே தெரியும் திராவிட நாடு தான் சொன்னாங்க. உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது அன்னைக்கு சட்டசபையில் சொன்ன வார்த்தை. நாடாவை அவிழ்த்து பாவாடை திறந்தால் அங்கே தெரியும் திராவிட நாடு. கிட்டத்தட்ட நாற்பது பேரும் நாற்பத்தஞ்சு பேரும் இருந்தாங்க சாவன காங்கிரஸ். எல்லாரும் எழுத்து கோஷம் போட்டாங்க. ஒரு பெண் உறுப்பினர் கேட்குற கேள்விக்கு இது பதில் சொல்றதா அப்படின்னு. அதுக்கு ஒரு விளக்கமும் சொன்னாங்க. அது வேற ஏதோ ஒரு விளக்கம் சொன்னாங்க. அப்படி நாடான்னா இது, அதுன்னா இதுன்னெலாம் சொல்லி தான் சில விளக்கம்லாம் சொன்னாங்க. ஒரு விளக்கம் சொன்னாங்களா? இப்படி ஒரு கொச்சையான ப பதிலெல்லாம் சொல்றது, இப்படிப்பட்ட கொச்சையான பதிலை சொன்னவங்க தான் இவங்க திமுகனுடைய வரலாறு. அவங்க வந்து சீமானை பற்றி கேட்கறதுக்கு இது இல்லை. அவங்க சொந்த வாழ்க்கையும் பார்க்கணும்ல. இப்போ இவங்க பேசுறாங்க ரைட்டு, சீமான் இப்படிப்பட்டவர்னு பேசுறாங்களே. இப்போ ஐயா கருணாநிதி அவர்களும் மூணு மனைவி வச்சிருந்தாங்கல்ல, மூணு மனைவி கட்டியிருந்தாங்களே. ஆமா, இந்திய அரசியல் சட்டப்படி ஒரு மனைவி தான் நம்ம பண்ணணும். அது தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப இது ஒரு மனைவி சட்டபூர்வமாக ஒரு மனைவி தானே. இவர் சட்டபூர்வமாயே மூணு அம்ம மனைவி வச்சிருந்தார்ல. அன்னைக்கு கூட இந்த அளவுக்கு காங்கிரஸ்காரங்க யாரும் எதிர்த்து சொல்லலையே. காங்கிரஸ்காரங்க இப்போ இந்த இந்த வரைக்கும் இவ்வளோ கொச்சையான வார்த்தைலாம் அசிங்கமாலாம் பேசலை. சீமான் அசிங்கமாக பேசுறாங்களே, இதே மாதிரி அவர் கருணாநிதியோ கருணாநிதி மனைவி மூணு மனைவியுமோ இந்த மாதிரி யாருமே பேசலை, அசிங்கமாக பேசலையே. உன்னுடைய தப்ப முதல்ல பாரு. இயேசுநாதர் ஒருக்கா ஒரு ஒரு அந்த காலத்துல பைபிள் இருக்குது, ஒரு பாலியல் தொழில் பண்ணி அவள் கஷ்டப்பட்டு போனான்னு சொல்லி பாலியல் தொழில் போய் ஏதோ ரெண்டு பேர்கிட்ட பாலியல் தொழில் பண்ணி காசு வாங்கிட்டான்னு சொல்லி அந்த காலத்துல இயேசுநாதர் காலத்துல ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது இயேசுநாதர் பார்த்து எல்லாரும் சேர்ந்து கல் எரிச்சிருக்காங்க. கல்லால் எரிஞ்சு கொல்லணும்னு சொல்லி அந்த காலத்துல அதான் கல்லால் எரிஞ்சு கொல்றதுதான் பெரிய தண்டனை. அப்போ இவர் உடனே போய் இயேசுநாதர் சொல்லி தடுத்து என்னப்பா அப்படின்னு சொல்லி இந்த படம் தான் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி அவன் அந்த மாதிரி பாவம் பண்ணிக்கிட்டு அலைகிறா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே என்ன தெரியும், உங்கள் யாராவது தவறு செய்யாதவர்கள் யாரு இருக்கலாம், அவங்க மட்டும் கல் எடுத்து அடிங்கன்னு சொன்னார். எல்லாரும் எடுத்த கல்லை கீழே போட்டான். எவ் எல் யாரும் எல்லாரும் ஒவ்வொரு சின்ன சின்ன தவறுகள் செய்து தான் இருப்பாங்க. நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாம கூட ஒரு சில தவறுகள் சின்ன சின்ன தவறுகள் நடக்கத்தான் செய்யும். ஆனால் அதை உணரணும் முதல்ல. நம்ம எப்படி இருந்தோம் அதை யோசிக்கணும்ல. நம்மளுடைய வாழ்க்கை எப்படி, நம்முடைய முன் முன்பகுதி வாழ்க்கை எப்படி, இப்போ எப்படி இருக்குது, பின்னால் அவ்வளவு விட்டுங்க தெரியாது. அதெல்லாம் எல்லாரும் யோசிக்கணும். அதனால யோசிச்சு அவங்க பேசணும், அவங்க பேசக்கூடாது. ஆனா இப்போ நான் வந்து ஒரு இப்போ இப்போ கிட்டத்தட்ட நடிகை கிட்டத்தட்ட அப்போ ஒரு செய்தி வாசிப்பாளர் இருந்தாங்க. நான் பேச விரும்பலை. அந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுமா? எனக்கு தெரியும். ஏன்னா ஐயா ஸ்டாலினுக்கு எனக்கு ஒரே வயசு, எனக்கு ஒரே வயசு, ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான். ஆமாம், அவர் அரசியலில் அந்த அளவு கூட இல்லை. நான் அரசியல் இருக்கும்போது அவர் அப்படி இல்லை. ஆமாம், அவர்லாம் வந்துலாம் கொஞ்ச நாள் தான் இருக்கும். ஏதோ ஒரு இளைஞர் அணி செயலாளர்னு ஒரு போஸ்ட்டை கொடுத்தாங்க, அவர் இருக்கட்டும் சொல்லி. அதுதான் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய அளவில் அவருக்கு அரசியல் அந்த அளவில் அது பங்கேற்கலை. அப்போ தான் பேசப்பட்டது அது. இந்த மாதிரி கடைசியில் அவங்க பாலியல் பலாத்காரம் குற்றச்சாட்டுலாம் சொன்னாங்க அவர் மேலேயும். கடைசியில் அந்த அம்மாவே கடைசியில் எழுதி கொடுத்து நான் எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது தெரியாதுன்னு சொன்ன மாதிரிலாம் ஒரு இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. நிறைய பேர் இன்றைக்கும் பேசியிருக்காங்க. நெல்லை கண்ணன் கூட பேசியிருக்காரு. நெல்லை கண்ணன் நெல்லை கண்ணன் கூட அதை பற்றி பேசியிருக்காரு. அடுத்தால மற்ற அவங்க கூட மற்றவங்களையும் பற்றி பேசத்தான் செய்கிறாங்க.
ஆனால் ரொம்ப அசிங்கப்படுத்தி யாரையும் பேசக்கூடாது. ஆமாம், அது அது வந்து ரொம்ப தவறான விஷயம். ஆமாம், நம்மளை பேசும்போது நமக்கு எப்படி வலிக்குமோ அதே மாதிரி அடுத்தவங்களை பேசும்போது வலிக்கும் நம்ம நினைக்கணும்.